ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கேரட் juice போடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கேரட் எடுத்துக்கிறோம், கொஞ்சம் லெமனு, இஞ்சி. இதை வச்சு தான் இப்போது கேரட் juice போட போகிறோம். இப்போது கேரட் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். லெமனு ஒரு ஆஃப் லெமன் போதும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி, லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம் இதுலேயே. இப்போ இதை கிரைண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வேணுங்கிற அளவுக்கு சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான்ப்பா, நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஒரு ஹெல்த்தியான கேரட் juice ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.